ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். காவேரி எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க. தாத்தாட்டையும் பேசி பார்த்துட்டாங்க, விஜய்கிட்டையும் பேசி பார்த்துட்டாங்க. ஆனால் வந்து ராகினி அஜய் கல்யாணத்தை நிப்பாட்ட முடியலை. அதனால காவேரி என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஸ்ட்ரைட்டாக ராகினிட்டே போய் பேச ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து கிளம்பி போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ராகினி வீட்டில் ராகினி மட்டும் தனியாக தான் இருக்காங்க. அப்போ போய் காவேரி வந்து பேசுகிறாங்க. இப்படி நீ வந்து உன்னோட வாழ்க்கையவே கெடுத்துட்டு இப்படிலாம் நீ கல்யாணம் பண்ணாத, நீ நிவின்கிட்ட பேசிப்பார், அஜய் நீ கண்டிப்பாக லவ் பண்ணலைன்னு எனக்கு தெரியும், நீ நிவின் மேலே எவ்வளோ உயிராக இருந்த அப்படின்னு எனக்கு தெரியும், என்னைய விட அதிகமாக நீ நிவினை நீ தான் லவ் பண்ண, ஆனால் நீ காட்டின அன்பை வந்து அவரும் புரிஞ்சுக்கிறல, நீ உனக்கும் காட்ட தெரியலை, அதனால தான் உன் வாழ்க்கை இப்படி இருக்குது, நீ நிவின்கிட்ட பேசி நிவினை கல்யாணம் பண்ணிக்கோ, நீ வந்து அஜயோட வாழ்க்கைக்குள்ளே வராத, இந்த குடும்பம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, நீ எதுக்கு இந்த குடும்பத்துக்குள்ளே வர்ற, நீயும் பசுபதியும் எங்களோட வாழ்க்கையில் வந்து என்னென்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியும், அந்த குடும்பத்துக்கு உங்களை பற்றி தெரியலை, தயவு செஞ்சு என்னைய பழி வாங்குறேங்கிற நோக்கத்தோட இந்த குடும்பத்துக்குள்ளே வராத அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு ராகினி சொல்கிறாங்க, ரொம்ப நல்லவ மாதிரி பேசாத, என்னது நான் போய் நிவின்கிட்ட போய் பேசுனா அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிடுவார்னு நீ நினைக்கிறியா? இன்னுமே அவன் உன்னையே தான் நினச்சிட்டே இருக்கான், இன்னும் நீ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்துடுவ, அதுக்கப்புறம் நானும் காவேரியும் கல்யாணம் பண்ண போகிறோன்னு அவன் சுற்றிட்டு திரியிறான், அவன் எப்படி என்னைய கல்யாணம் பண்ணுவான்? அதுக்காக தான் நான் அந்த முடிவு எடுத்தேன். நான் அந்த வீட்டுக்குள்ளே வந்து உன்னை என்ன பண்ண போகிறேன்னு பாரு, உன்னை கொடுக்குற டார்ச்சரில் நிவினே நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ காவேரிக்கு எந்த டார்ச்சரும் கொடுக்காத அப்படின்னு சொல்லுவான். அந்தளவுக்கு நான் உனக்கு டார்ச்சர் கொடுப்பேன், அந்த வீட்டில் இருந்தால் தானே நீ அவளுக்கு டார்ச்சர் கொடுப்ப, நீ வந்து வந்துடு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவன் சொல்லுவான். அவன் வாயாலேயே நான் சொல்ல வைப்பேன், கண்டிப்பாக நான் கல்யாணம் பண்ணிக்கிருவேன். ஆனால் வந்து அஜய்க்கு நான் டைவர்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் நிவினை, ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறான். காவேரி ரொம்பவே அப்படியே ஷாக் ஆகிட்டா ராகினி சொல்கிறத கேட்டு. இந்த அளவுக்கு கேவலமானவளா நீ, இதில் அஜயோட வாழ்க்கை தானே பாதிக்கப்படுது, ஆனால் அஜய் வந்து உன்னை உண்மையாக தானே லவ் பண்ணுறான், நீ அவனுக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நிவினோட வாழ போகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிற, நீ என்ன நீலாம் ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு ராகினி வந்து ஹஹஹான்னு சிரிக்கிறாங்க. சிரிக்கிறத பார்த்தா இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது காவேரிக்கு, என்ன பண்ணணுன்னே தெரியலை. உன்னிட்ட போய் நான் பேச வந்தேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்பி வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. வெளியே போய் விஜய்கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து அது எதுக்குமே காது கொடுத்து கேட்கல. விஜயை பொறுத்தவரை ராகினி வந்து எப்படியும் இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் ராகினியை நம்ம பார்த்துக்கிருவோம், ஆனால் வந்து நிவின் வந்து ஃப்ரீயாக இருந்தால் தான் காவேரி வந்து வீட்டை விட்டு வெளியே போகும்போது அவரை கல்யாணம் பண்ண முடியும், அதனால நம்ம அஜயோட வாழ்க்கையவோ இந்த குடும்பத்தோட சுச்சுவேஷனையும் நம்ம புரிஞ்சுக்கிற தேவையில்லை, நம்மளுக்கு காவேரியோட வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியம், என்னதான் இருந்தாலும் நம்மளால தான் அவளுக்கு இந்த நிலமை, அதனால் அவள் அந்த வீட்டை விட்டு போகும்போது ஒரு சேஃபான ஆள் நிவின் மட்டும்தான், நிவின் மட்டும்தான் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறவும் செய்வார், இப்படி வேற ஒருத்தவனுக்கு கல்யாணம் பண்ணவளை யார் கல்யாணம் பண்ணிக்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் யோசிச்சுட்டு, அதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கு தேவையில்லாமல் அவளை போய் மீட் பண்ண போன அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை தான் விஜயுமே திட்டுறாரு. இன்றைக்கி எபிசோடு இப்படி தாங்க போகுது, ஒரே குழப்பமாக இருக்குது. ராகினி வந்து கண்டிப்பாக அஜய் கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் காவேரிக்கு நிறைய டார்ச்சர் கொடுக்கும்போது அப்போ தான் நம்மளோட விஜய் வந்து காவேரியை சேவ் பண்ணுறதுக்காக நிறையா விஷயங்கள் பண்ணுவார். அந்த டைமில் காவேரிக்கும் விஜய்க்கும் கண்டிப்பாக லவ் வந்து பெரிய லெவலில் டெவலப் ஆகும்னு நினைக்கிறேன். யார் யாருக்கெல்லாம் இன்றைக்கி எபிசோட் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.